எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருவண்ணாமலை. உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ நாந்தன அருவீர்த்திரள் மழலை முழவு அதிரும் மண்ணாந்தன் அருவீர்த்திரள் மழலை முழவு அதிரும் மண்ணாமலை தொழுவார். முழவதீரும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருமே. ஆன தேமாங்கனி கடுவன் கொள விடுகொம்போடு திண்டி தூமாமழை துருவல் மீசை சிறுநும் தூளி சிதற ஆமாம்பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார்வினை இலரே.
திருவண்ணாமலையார் பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய முதல் இரு தேவார பாடல்களின் பொருள் இவை. உண்ணாமுலை என்னும் திருநாமம் தாங்கிய உமாதேவியோடு உறைகின்ற ஒப்பற்றவனாகிய ஈசன் அத்தேவியை தன் இடப்பாகத்தில் வரித்துப் பெண் ஆகினார். அப்பெருமானுடைய மலையாகிய திருவண்ணாமலை செல்வமிக்க மணிகளைக் கொண்டுள்ளது. அம்மலையிலிருந்து மண்ணில் பொருந்த விழும் அருவியானது இளமுழவின் ஓசையை தருகின்றது. அத்தகைய அண்ணாமலையை தொழுபவர் தம் வினைகள் தவறாமல் அறுந்து வீழும். உயர்ந்த மாங்கனிகளை ஆண் குரங்குகள் பறித்து கொள்ளவும் அதனால் அசையும் மாங்கொம்புகள் மேகத்தை தொட்டு சிறிய நீர்த்துளிகள் சிதறும்படி செய்ய பெருமையான பசுக்கள் எருதுகளுடன் சாரும் சோலைகள் உடைய அண்ணாமலை அண்ணலின் பூ போன்ற மென்மையும் செம்மை தருவனவுமாகிய திருவடியை நினைப்பவர்களுக்கு வினை இல்லை என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.